ஒரு சிலர் சில வேளைகளில் தான் தோன்றித்தனமாக கதைப்பதன் மூலம் பல பிரச்சனைகளை அவர்களும் அவர்கள் சார்ந்தோரும் முகங்கொடுக்க நேரிடுவதை காணலாம். ஒரு வார்த்தை கூற முன்னர் அதற்கு நீங்கள்தான் அரசன். எப்பொழுது அது இரு தாடையை விட்டு வெளியே வந்ததோ பின்னர் அதற்கு நீங்கள் அடிமை. ஒரு வார்த்தை வெளிவரும் முன்னர் அதன் விளைவை சிந்தித்த பின்னரே அதை கூற வேண்டும். ஏனெனில் இரண்டு தாடைகளுக்கு உள் இருந்து நாக்கு வார்த்தைகளை வெளிவிட்டுவிட்டு அது ஒளிந்து கொள்ளும். பின்னர் ஏற்படும் எதிர் விளைவுகளை பெற்றுக்கொள்வது தாடைகளே. ஆகவே இரு தாடைகளையும் பாதுகாக்க அதனுள் இருக்கும் சதை பிண்டமாகிய நாக்கை சரியாக பயன்படுத்துதல் வேண்டும். ஒரு முறை 3 நபர்களுக்கு மரண தண்டனை நிர்ணயிக்கப்பட்டது. மூவரும் தூக்கு மேடைக்கு வரவழைக்கப்பட்டனர். முதலாம் நபர் மதத் தலைவர், இரண்டாம் நபர் வழக்கறிஞர், மூன்றாம் நபர் இயற்பியலாளர் சயின்டிஸ்ட். முதலில் மதத்தலைவர் கழுத்தில் கயிறு மாட்டப்பட்டது. பின்னர் அவரிடம் கேட்கப்பட்டது, கடைசியாக ஏதாவது சொல்ல வருகிறீர்களா என. அவரோ, ஆண்டவன் ஆண்டவனே, அவனே என்னை காப்பாற்றுவான் என்றார். மேடை இழுக்கப்பட்டது. மதத்தலைவரின் கழுத்தை நெருங்கிய போது சட்டென்று கயிறு நின்றுவிட்டது. மக்கள் அதிசயத்தோடு பார்த்தனர். அவரை விட்டு விடுங்கள், ஆண்டவன் அவரை காப்பாற்றி விட்டான் என்றனர். ஆகவே மதத்தலைவர் தப்பித்து விட்டார். பின்னர் இரண்டாவதாக வழக்கறிஞர் அழைத்து வரப்பட்டார். அவரின் கழுத்தில் கயிறு மாற்றப்பட்டது. அவரிடம் கடைசியாக நீங்கள் ஏதாவது சொல்ல வருகிறீர்களா என வினவப்பட்டது. அதற்கு அவர், நீதி, நீதியே வெல்லும், நீதியே வெல்லும் என்றார். மேடை இழுக்கப்பட்டது. வழக்கறிஞரின் கழுத்தை நெருங்கிய பொழுது சட்டென்று கயிறு நின்றுவிட்டது. மக்கள் அதிசயத்தோடு பார்த்தனர். அவரை விட்டுவிடுங்கள், நீதி அவரை காப்பாற்றிவிட்டது என்றனர். வழக்கறிஞரும் தப்பிவிட்டார். மூன்றாவதாக சயின்டிஸ்ட் இயற்பியலாளர் அழைத்து வரப்பட்டார். அவர் கழுத்தில் கயிறும் மாட்டப்பட்டது. கடைசியாக நீர் ஏதாவது சொல்ல வருகிறீர்களா என வினவப்பட்டது. அதற்கு அவர், எனக்கு ஆண்டவன் பற்றியும் தெரியாது, நீதி பற்றியும் தெரியாது. ஆனால் அங்கே தூக்கு மேடையில் கயிற்றில் ஒரு முடிச்சு இருக்கிறது. அதனால்தான் கயிறு கழுத்தை அவ்விருவரது கழுத்தையும் பதம் பார்க்கவில்லை என்பது எனக்கு தெரிந்தது என்றார்.
உடனே தூக்கு மேடையை பரிசீலித்தனர். அங்கே அந்த கோளாறு இருந்ததை கண்டுபிடித்தனர். பின்னர் அதனை சரி செய்தனர். அதன் பிற்பாடு இயற்பியலாளர் தூக்கில் ஏற்றப்பட்டார். அவரது தலையும் துண்டிக்கப்பட்டது. சில சந்தர்ப்பங்களில் வாய்மூடி இருக்க பழகிக்கொள்ளுங்கள். தெரிந்த உண்மைகளையெல்லாம் உளறிக் கொட்டுவதால் உங்கள் கழுத்துக்கே நீங்கள் கத்தி வைக்கலாம். ஆகவே சில வேளைகளில் முட்டாளாக இருப்பதுதான் புத்திசாலித்தனமானது. இது ஒரு கற்பனை கதையாக இருந்தாலும் இதில் உள்ள படிப்பனைகள் பல நமக்கு தேவைப்படுகின்றன.
நல்லவற்றையே அனைவருக்கும் பகிர்வோம், அனைவரும் பயனடையச் செய்வோம்.